லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் இன்று முதல் திரையரங்குகளில்.
தைப்பூச திருவிழாவை ஒட்டி சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் பகுதியில் உள்ள உலகிலேயே மிக உயரமான முத்துமலை முருகன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரிடம் கேட்கலாம். சங்கர், தைப்பூசத்தை முன்னிட்டு வருகை தரக்கூடிய பக்தர்கள் வசதிக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ஏற்பாடுகள் என்ன?
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ஏத்தாப்பூர் பகுதியில் உலகிலே மிக உயரமான 146 அடி உயரம் கொண்ட முருகன் சிலை அமைக்கப்பட்டு சுவாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்களுக்கான பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தைப்பூச திருநாளை முன்னிட்டு இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் முருகனை தரிசிக்க குவிந்து வருகின்றனர். மேலும் சுவாமி தங்க கவசம் அணிவிக்கப்பட்டும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த சுவாமி தரிசனத்திற்காக நீண்ட கியூ வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் 146 அடி உயரம் கொண்ட முருகன் சுவாமியின் சிலையின் மேலே சென்று பன்னீர் அபிஷேகம் செய்தும் மாலை அணிந்தும் முருகனை பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருவதால் சிறப்பு பேருந்துகள் சேலம், கள்ளக்குறிச்சி பகுதியிலிருந்து அரசு தரப்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் வசதிக்காக போலீசார் ஆங்காங்கே பக்தர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். கோயில் நிர்வாகத்தினரும் அதுக்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
நன்றி சங்கர்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் இன்று முதல் திரையரங்குகளில்.